உறவுகளுக்கு வணக்கம். மதுரையில் திமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம். மதுரையில் இதை நடத்துவதற்கான காரணம் என்ன? அதுவும் முக்கியமாக ஒரு 25 கிலோமீட்டருக்கு ஸ்டாலினுடைய ரோட் ஷோ. எதற்காக இந்த ரோட் ஷோ? எதற்காக இந்த பொதுக்குழு கூட்டம்? அழகிரியினுடைய ரவுடிசம் அப்படின்னு திமுக அப்படின்னாலே பதட்டப்பட்ட, அச்சப்பட்ட, திமுக என்றாலே ரவுடித்தனம், பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து, கொலை கொள்ளை அப்படின்றத அந்த பெயரை மறைப்பதற்காக கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக திமுக படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில் இந்த பொதுக்குழு கூட்டமும் இந்த ரோட் ஷோவும் நடக்கிறதா? திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொளியில். மதுரை அப்படின்னாலே அரசியல் ரீதியாக யாருனாலும் கட்சி தொடங்கணும்னா அது மதுரை தான். அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வலுவான ஒரு அங்கீகாரத்தை பெறணும், மக்களிடத்துல போய் மிகப்பெரிய அளவில் சென்றடையணும், இல்லை ஒரு பெரும் கூட்டம் கூடணும் அப்படின்னா அரசியல் ரீதியாக அது வந்து அண்ணாதுரை காலத்துல இருந்து கடைசியாக உள்ள விஜய் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவது வந்து மதுரை தான். அப்படிதான் மதுரை வந்து அரசியலுக்கென்று ஒதுக்கப்பட்ட ஒரு மாநகரமாக கூட நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய மதுரையில் கடந்த காலங்களில் திமுக செய்த அட்டூழியங்கள், குறிப்பா அழகிரி அவர்கள் செய்த ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, கொலை கொள்ளை அப்படின்னு நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். இதனால தென் மாவட்டங்கள் அனைத்துமே வந்து திமுகவுடைய பெயர் கெட்டு போய் இனிமேல் தென் மாவட்டங்கள்ல திமுக ஓட்டு கூட கேட்க வர முடியாது அப்படிங்கிற சூழல் ஏற்பட்டதற்கு பிறகு அழகிரி அவர்களை கட்சியிலிருந்து முழுக்க அவரை வந்து ஒதுக்கி வைத்தார்கள். அப்பனாதான் இங்க போய் திமுக நிற்க முடியும், ஓட்டு கேட்கிற நிலைக்காது போகணும்னா அழகிரியை கட்சியிலிருந்து ஓரங்கட்டி வச்சாதான் அது நடக்கும் அப்படின்னு ஸ்டாலினுக்கும் அழகிரிக்கும் மிகப்பெரிய சண்டை மோதல் அப்படின்லாம் இருக்கிற மாதிரியான ஒரு நாடகங்களை எல்லாம் காமிச்சு கடைசி இறுதியில அவர் கட்சியிலேயே இல்லை, அவருக்கு அரசியலுக்கு சம்பந்தமே இல்லை, இதுவரைக்கும் அவர் கொள்ளையடிச்ச பணத்தை சுருட்டிட்டு போய் அவர் நிம்மதியாக வாழ்ந்துக்கலாம் அப்படிங்கிற அளவில் கொண்டு போய் நிறுத்தினதுக்கு அப்புறம் PTR Thiagarajan அவர்களை கொண்டு வந்து நாங்கள் புனிதரிலும் புனிதர், திமுக என்பது பண்பாளர்கள் சான்றோர்களுடைய ஒரு தலைமையில தான் நடக்குதுன்னு சொல்லி 2021 தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிக்சரை காமிச்சாங்க. தென் மாவட்டங்களில் அழகிரி இல்லை, அதற்கு பதிலாக வந்து PTR Thiagarajan சொல்லி, PTR Thiagarajan நம்ம எல்லாருக்குமே தெரியும், கரம்படியா ஒரு கைக்கு சொந்தக்காரரு. இன்னும் சொல்ல போனா திமுக 234 தொகுதிகளிலும் பணம் கொடுத்து தான் வாக்குகளை வாங்குச்சு. ஆனால் PTR Thiagarajan அவர்கள் மதுரை மத்திய தொகுதியில 10 பைசா இது வரைக்கும் யாருக்கும் கொடுத்ததில்லை. அதுவும் மிக குறிப்பாக அவர் 2021 தேர்தலில் அந்த திமுகவினுடைய சாயமே இல்லாமல் அவர் வந்து அவர் தன்னுடைய துண்டறிக்கையை கூட அந்த மாதிரி தான் வடிவமைச்சிருந்தாரு. அப்படிப்பட்ட PTR தியாகராஜனை வைத்து புனிதமான கட்சி திமுக, இதை ரவுடிசம் இனிமேல் சொல்லாதீங்க, நாங்கள் ரவுடிகளை எல்லாம் வெளியேற்றிட்டோம் சொல்லி ஒரு சில பேர்களை வந்து மொத்தமாக அழகிரியோட சேர்ந்து கூண்டோட வந்து கட்சியை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி நிலையில கடந்த இந்த 4 ஆண்டுகள்ல எந்த விதமான செயல்பாடுகளும் மிகப்பெரிய அளவில் மதுரையில் இல்லைனாலும், அரசு திட்டங்கள் மிகப்பெரிய அளவில் மதுரையில் இல்லைனாலும், இந்த பெயரை மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாக அரசியலில் நம்ம கொண்டு வரணுங்கிறதுக்காக இப்ப செய்யக்கூடிய பொதுக்குழு கூட்டமும் இந்த ரோட் ஷோவும் இருக்கிறதா அப்படின்னா உண்மையிலும் உண்மைதான். கிட்டத்தட்ட அதையெல்லாம் மறைச்சிட்டதாக, திமுக என்றால் ரவுடிசம், கொலை கொள்ளை நினைச்சிட்டதாக, அதை அழிச்சிட்டா திமுக ஏதோ தென்மான் மாவட்டங்கள் எல்லாம் வந்துடுற மாதிரி ஒரு நினைப்பு உங்களுக்கு இருக்குது. ஆனா இப்ப நீங்க வந்து கட்ட பஞ்சாயத்து முந்தி இருந்த மாதிரி தான் இப்ப இல்லையே தவிர, ரவுடிசம் முந்தி இருந்த மாதிரி தான் இப்ப இல்லையே தவிர அங்கங்க இருக்க தான் செய்யுது. ஆனால் இப்ப அதையெல்லாம் மிஞ்சி இங்க திமுக மேல இருக்க கெட்ட பேர் என்னன்னா கனிம வள கொள்ளை. அது மணலாக இருக்கட்டும், இல்ல குவாரிகளாக இருக்கட்டும், மலைகளை உடைத்து அள்ளி மலைகளை பூரா ஒண்ணுமில்லாம ஆக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அதற்கு இணையா இப்ப நடந்துகிட்டு தான் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி மதுரையில குறிப்பிடத்தக்க எந்த விதமான ஒரு மாபெரும் திட்டமும் இங்க கிடையாது. இன்னைக்கு ரோட் ஷோ நடத்தக்கூடிய இந்த நேரத்தில் கூட நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஜம்பராபுரம் மார்க்கெட்டுக்கு பக்கத்துல, அதாவது மதுரையில பாலம் ஸ்டேஷன் ரோடு, இவங்க ரோட் ஷோ வரக்கூடிய இடத்துல அந்த பாலம் ஸ்டேஷன் ரோட்ல இருந்து ஜம்பராபுரம் மார்க்கெட்டுக்கு வர்ற வழியில பந்தல்குடி கால்வாய்னு ஒரு கால்வாய் இருக்கு. எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்திலிருந்து அந்த கால்வாய் தூர்வாரப்பட்டதில்லை. இருபுறங்களிலும் எந்த காங்கிரீட் சுவர்களும் இதுவரை கட்டப்பட்டதில்லை. இத்தனைக்கும் மதுரையினுடைய மத்திய பகுதியாக, மதுரையினுடைய முக்கிய பகுதியாக நடுப்பகுதியில் இருப்பதுதான் இந்த பந்தல்குடி வாய்க்கா, நான் சொல்லக்கூடிய பாலம் ஸ்டேஷன் ரோடும் அந்த ஜம்பராபுரம் மார்க்கெட்டுக்கு போகக்கூடிய வழியும். ஆனால் இன்றைக்கு ஸ்டாலின் ரோட் ஷோ வர்றாரு அப்படிங்கிறதுக்காக என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, முதலமைச்சருக்கு தெரியக்கூடாது அப்படின்னா, இல்லை என்றால் ஊடகங்கள் முதலமைச்சரை போட்டு முதலமைச்சர் அங்க ரோட் ஷோல வரும்போது அதையும் இந்த கால்வாயையும் சேர்த்து பதிவு செய்து அதை ஆவணப்படுத்தி ஊடகங்கள் வெளியிடலாம்ங்கிற அச்சத்திலேயோ என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 1000 மீட்டருக்கு மேல அந்த சாமியானா பந்தல் மாதிரி போடக்கூடியதை வச்சு அந்த வாய்க்காலையே வந்து பக்கவாட்டில் மறைச்சிருக்கிறாங்க. இது காலையிலேயே மிகப்பெரிய பேசும் பொருளாகி ஊடகங்கள்லாம் இதை எடுத்து வெளியில போட்டு முதலமைச்சர் வர்றாங்கிறதுக்காக இந்த கால்வாயை மறைத்து இவங்க வந்து இந்த சாமியானா பக்கவாட்டில் போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வெளியானதுக்கு அப்புறம் மாவட்ட ஆட்சியரும் அதுல வந்து உள்ள தலையிட்டு எனக்கு இதை தெரியாது, இது அதிகாரிகள் தான் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி எப்பயும் போல தன் மீது உள்ள குற்றச்சாட்டை தூக்கி அரசு அதிகாரிகள் மேல தூக்கி போட்டுட்டு இப்ப அந்த திரைச்சீலை வந்து எடுக்கப்பட்டிருக்கு. எதற்காக இந்த திரைச்சீலை போடணும்? இதே மோடி அவர்கள் குஜராத்துக்கு வந்தபோது ஏழை எளிய மக்கள் வாழக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன வீடுகள்ல மறைச்சு மிகப்பெரிய சுற்றுச்சுவரே கட்டப்பட்டது. அப்ப அப்படிப்பட்ட மறைப்பு நடக்கும்போது இதே திமுக அதை எள்ளி நகையாடியது, அதை விமர்சனம் செய்தது. அவர்கள் சுவர் கட்டினார்கள், நீங்கள் வந்து திரைச்சீலை போட்டு அதை மறைச்சிருக்கீங்க. ரெண்டு பேருக்கு அவ்வளவுதான் வித்தியாசம். நகரின் முக்கிய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கால்வாயை கூட தூர்வாரி சுத்தமாக வைத்து, அது நமக்கு இன்னைக்கு செய்தி ஊடகங்கள்லாம் சொல்லும் போதுதான் தெரியுது அது பந்தல்குடி வாய்க்கான்னு. சாத்தையார் அணையிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் உபரி நீர் அந்த வழியாகத்தான் இந்த பந்தல்குடி கால்வாய் வழியாகத்தான் வந்து வைகையில் போய் சேருது. வைகைக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த இடத்திற்கும் அரை கிலோமீட்டர் கூட இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான அந்த கால்வாயை கூட சுத்தம் செய்து பக்கவாட்டில் சுவர்களை கட்டி அதை பாதுகாக்காத இந்த அரசு, இப்ப இவங்க சொல்லிதான் தெரியும் அது நீர் வரக்கூடிய கால்வாய். நான் கூட பெரிய சாக்கடைன்னு தான் மதுரையில் உள்ள மக்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா 50 60 70 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த கால்வாய் அப்படிதான் இருக்கு. சரி, முதலமைச்சர் வர்றாருன்னு சொல்லி ரோடுகளை எல்லாம் இரவோடு இரவாக ரோடுகளை போடக்கூடியவர்கள், ரோடுகளை சுத்தம் செய்யக்கூடியவர்கள், அசுத்தமாக இருக்கக்கூடிய இடங்களிலே வெள்ளை பொடிகளை தூவி அசிங்கத்தை மறைக்கக்கூடியவர்கள். அசிங்கத்தை எடுத்து துப்புரவு செய்யறது கிடையாது, அசிங்கத்தை மறைத்துக் கொள்வது. ப்ளீச்சிங் பவுடரை போட்டு, இப்ப அது ப்ளீச்சிங் பவுடர் இல்லை, அதுக்கு பதிலாக மைதா மாவை போடுறாங்கிறாங்க, அதுக்கு பதிலாக கோலப்பொடியை போடுறாங்கிறாங்க, அதுலேயும் ஊழல். அப்படி அப்படியே வெள்ளை கலர்ல தூவிட்டு ஏதோ மாநகரமே சுத்தமா இருக்கிற மாதிரியும், ஏதோ சுத்தம் சுகாதாரமா மதுரை மாநகராட்சி நான் இந்த மாநகரை வச்சிருக்கிற மாதிரியும் அப்படியே வர்றாரு. வர்ற வழியில கருணாநிதி சிலைக்கு மாலை போடுறாரு. இன்னும் என்ன எத்தனை எத்தனை சிலைக்கு மாலை போடுறாருங்கிறாங்க. ஐயா, நீங்க எத்தனை பேருக்கு வேணா மாலை போடுங்க, உங்க அப்பாவுக்கும் கூட நீங்க மாலை போடுங்க. ஆனா இந்த மதுரையில ஒரு பாண்டிய நெடுஞ்செழியனுடைய சிலை இருக்குதா? ரோட் ஷோ நடத்துறீங்க, பொதுக்குழுவை கூட்டுறீங்க, சங்கம் வளர்த்த தமிழ், சங்கம் வளர்த்த நான்காம் தமிழ்ச்சங்கம் அமைத்து சங்கம் வளர்த்த மதுரை மாநகர், இங்க பாண்டிய நெடுஞ்செழியன் சிலையோ இல்ல சிலப்பதிகாரத்தின் நாயகி மதுரையை மையமாக வைத்து எழுதப்பட்ட சிலப்பதிகாரத்தினுடைய நாயகி கண்ணகியுடைய சிலையோ இங்க இருக்குதா? இல்ல நீங்க வந்து மதுரை விமான நிலையத்துல தானே இறங்குனீங்க, அந்த விமான நிலையத்துடைய பெயர் என்ன? ஏன் அதற்கு பாண்டிய நெடுஞ்செழியன் விமான நிலையம் வச்சா உங்க நாக்கு சுலுக்கிக்குமா, இல்ல உங்க விரல் சுலுக்கிக்குமா? அப்ப மதுரையின் அடையாளமாக பாண்டிய நெடுஞ்செழியன் இல்ல, மதுரையின் அடையாளமாக முகவரியாக கண்ணகி இல்ல. இங்க அவர்களுடைய பெயர்கள்லாம் கிடையாது, அவர்களுடைய பெயர்கள்ல சிலைகள்லாம் கிடையாது. அதற்கெல்லாம் நீங்கள் மாலை மரியாதை செய்ய மாட்டீங்க. ஆனா நேத்து போன கருணாநிதிக்கு இன்னும் சாதியாக இனமாக வேற்று இனத்தாருடைய சிலைகளுக்கு, முக்கியமா திருமலை நாயக்கருடைய சிலைகளுக்கு மாலை அணிவிக்கிற நீங்கள் என்றைக்காவது மதுரையில அந்த மாதிரி விருப்பப்பட்டு நீங்க செய்ததுண்டா? எத்தனை முறை நீங்கள் ஆட்சி செய்திருக்கிறீர்கள்? என் தமிழை சொல்லி, என் தமிழ் மொழியை சொல்லி. ஆனால் நான்காம் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இந்த மதுரையில பாண்டிய நெடுஞ்செழியனுக்கோ கண்ணகிக்கோ ஏதாவது ஒரு அடையாளம் இல்லை, எங்க பாண்டிய மன்னர்களுடைய அரண்மனை அடையாளங்கள் எதுவுமே கிடையாது. மதுரையினுடைய மையப்பகுதி பெரியார் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துல ஒரு கோட்டை இருக்குது. அது ஒண்ணுதான் மிஞ்சி இருக்குது, சின்ன கோட்டை. அது வந்து கோட்டைன்னு கூட சொல்ல முடியாது. அந்த காலத்துல பாண்டியர்கள் படைகள் வேறு, வெளிநாட்டு படைகள், வெளியிலிருந்து வரக்கூடிய எதிரிகளுடைய படைகள் வருகிறதா என்று பார்ப்பதற்காக மிக உயரமான இடமாக அந்த இடத்தை மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திற்கு எதிர்புறத்திலே உள்ள மிகப்பெரிய ஒரு மேற்கு கண்காணிப்பு கோபுரம் போல அன்று மன்னர்கள் வைத்திருந்த அந்த பாண்டிய மன்னருடைய நினைவாக இருக்கக்கூடிய ஒன்றுதான். அதையும் சிதிலயம் அடைய வைத்து சிமெண்டை கையில் எடுத்து வச்சு அதை பூசி அதுல செடி முளைத்திருக்கிறதை கூட வெட்டி விடாம, இன்னும் சொல்ல போனா நவீன கால தொழில்நுட்பம் என்கின்ற பெயரில், அழகு என்கின்ற பெயரில் அதுல கொண்டு போய் வேற எதையோ புகுத்தி அதை ஒண்ணுமில்லாம ஆக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. ஆனால் இப்படித்தான் திருமலை நாயக்கருடைய அந்த மகால் அப்படிதான் புனரமைக்கப்பட்டிருக்கிறதா? அப்படிதான் சிதிலமடைந்திருக்கிறதா? அப்படிதான் கேட்பாரற்று இருக்கிறதா? ரோட் ஷோ நடத்துறீங்க. அந்த ரோட் ஷோல நீங்க வர்றப்ப இருபுறங்களிலும் இருக்கிற மக்கள் உங்களை ஆரவாரமா நின்று மகிழ்ச்சியா நின்று உங்களை கும்பிடுறாங்களா? உங்களை வணங்குவாங்களா? எல்லாம் பணம் கொடுத்து வந்தவர்கள், சாப்பாட்டுக்கு பசியார உணவு கொடுத்து உங்க நீங்கள் அழைத்து வரப்பட்டவர்கள். யாரும் வந்து ஐயா ஸ்டாலின் வந்து புனிதரிலும் புனிதரு, ஐயா பெரிய முதலமைச்சர், கலைஞரே மிஞ்சின முதலமைச்சர் அப்படின்லாம் யாரும் வந்து நிக்கல. பணம் கொடுத்து காசுக்காக மக்களை கொண்டு வந்து ரோட்ல நிப்பாட்டி, நீங்க வரும்போது அவர்களை நீங்கள் கையெடுத்து கும்பிட்டு அவர்களோடு கைகுலுக்கி உங்கள் மனசாட்சி உறுத்தவில்லையா? இவர்களெல்லாம் உண்மையாகவே திமுகவை ஆதரிக்கிற மக்களா? உண்மையாகவே நீங்கள் நடத்துற இந்த நான்காண்டு ஆட்சியை பார்த்து பிரமித்து போய் வந்து நிற்கிற மக்களா? உறுதியிட்டு சொல்ல முடியுமா? இல்ல. அப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? இந்த மதுரையில மீண்டும் திமுகவை அதுக்கு படிந்த அந்த கரைகளை போக்கி ஒரு புனிதமான ஒரு கட்சியாக நீங்கள் காட்ட வேண்டும்ங்கிறது தான் உங்களுடைய நினைப்பை தவிர, எப்பொழுதும் சென்னையில நடக்கக்கூடிய பொதுக்குழு கூட்டத்தை இங்கே கொண்டு வந்து நடத்துறீங்க. இங்க இப்ப யாருக்கு உண்மையான கூட்டம் கூடுது? உங்களை பார்க்க வர்ற கூட்டம் போலியான கூட்டம் என்பது உங்களுக்கே தெரியும்.
மே 18 நாம் தமிழர் கட்சி கோயமுத்தூர்ல இனப்படுகொலை நாள் நினைவேந்தல் நாளை அன்றைக்கு அனுசரிச்ச போது அங்கு வந்த மக்களை இன்றைக்கு நான் ஊடகங்களை பார்த்து கேட்கிறோம், அந்த மக்கள் யாராவது பணம் கொடுத்து வந்தார்கள் என்று பொய்யாகவாவது உங்களால பதிவு செய்ய முடியுமா? முடியாது. குடும்பம் குடும்பமாக தன்னுடைய குழந்தைகளை, மனைவியை எல்லாரையும் அழைத்து கொண்டு வந்து அந்த மே 18 என்கின்ற நாளை எமது இனப்படுகொலை நாளாக உறுதி செய்கிற விதத்துல அந்த நிகழ்விலே நாமளும் கலந்து கொண்டு அனுசரிக்க வேண்டும் குடும்பம் குடும்பமாக வந்து ஒரு ஒழுக்கமாக அமர்ந்து போகக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் அந்த கூட்டம் முடிந்த பிறகு நாற்காலிகளை எல்லாம் எடுத்து அடுக்கி வைத்து விட்டு அங்க இருக்கக்கூடிய குப்பையெல்லாம் புறக்கி அந்த திடலையை சுத்தம் செய்துவிட்டு செல்லக்கூடிய ஒரு கூட்டமாகவும் ஒரு அரசியலும் இருக்குது. ஆனால் மக்கள் எதை பார்க்கிறாங்க? பிரம்மாண்டத்தை. இவ்வளவு பேர் வர்றாங்க, இவ்வளவு கார் வர்றாங்க, அப்படியே முதலமைச்சர் இறங்கி நடந்து வர்றார். நடந்து ரோட் ஷோல வரக்கூடிய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் உங்களிடத்துல குறைகளை கேட்டு நிவர்த்தி செய்றாரா? இப்ப அந்த திரைச்சீலை எடுத்தாச்சு, இப்ப அந்த வழியாகத்தானே ஸ்டாலின் வந்திருப்பாரு. அப்ப அந்த வழியாக வரக்கூடிய ஸ்டாலின் அதையும் பார்த்திருப்பார்ல. இந்த கால்வாய் இவ்வளவு முக்கியமான இடத்துல இருக்குது, இந்த கால்வாய் ஏன் தூர்வாரல, எதற்காக இருபுறத்திலும் சுவர் கட்டலைன்னு கேட்டிருக்கணும்ல. அந்த இடத்திலேயே நின்று அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கூப்பிட்டு ஏன் இதை வச்சிருக்கீங்க சொல்லி கண்டிச்சு இதை உடனடியாக செய்யணும்னு நீங்க பேசுறீங்கன்னா உங்க ரோட் ஷோ இந்த மக்களுக்கானது. அப்படியே ஒவ்வொரு இடத்திலும் வரும்போதெல்லாம் நீங்கள் பார்த்து விட்டு எங்கே கிருதுமால் நதி என்று நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா உங்க ரோட் ஷோல மக்களுக்கு ஒரு பயன் இருக்கு. வெறுமனையாக ஒரு திரைப்பட நடிகரை போல திராவிட மாடல் ரோட் ஷோ எல்லாமே பார்த்தீங்கன்னா பகட்டான விஷயங்கள் தான். திராவிட மாடல், மாடலிங், ரோட் ஷோ, சிறந்த ஆட்சி அப்படின்னு ஒண்ணு சொல்ல முடியுமா? உங்களால பட்டியலிட முடியுமா? சிறந்த ஆட்சியின் பட்டியலிட முடியுமா? அப்ப இதெல்லாம் யாருக்கு பயனுள்ளது? கிட்டத்தட்ட 4 நாட்களாக மதுரையில நீங்க வரக்கூடிய ரோட் ஷோன்னு இரவு பகலமா ரோடு போடுறதும் அதற்கு தடுப்பு சுவர் கட்டுறதும் மக்களை வந்து சாதாரண இயல்பு வாழ்க்கையிலிருந்து மாற்றி அவர்களை தொந்தரவு செய்வதும் இதையெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க 4 வருஷம் கழிச்சு இன்னைக்கு தேர்தல் வரப்போகுதுன்னு பொதுக்குழு கூட்டத்தை கொண்டு வந்து மதுரையிலையும் நீங்க ரோட் ஷோங்கிற பேர்ல 25 கிலோமீட்டர்ல நீங்க ஏதோ மக்களை சந்திச்சு ஏதோ குறைகளை கேட்டு நிவர்த்தி செய்யற மாதிரியும், உண்மையான ரோட் ஷோ எது தெரியுமா? நீங்க வரக்கூடிய பாதைகள்ல சாலை சரியாக இருக்கிறதா, அதுதான் ரோட் ஷோ. நீங்கள் வரக்கூடிய அந்த சாலையில இருவர்களும் நிற்கிற மக்களிடத்துல இந்த குடியிருப்பு பகுதியில் இருக்கிற மக்களா நீங்க, இங்க சரியாக உங்களுக்கு குடிநீர் கிடைக்குதா, பாதாள சாக்கடை சரியாக இருக்கிறதா, குடிநீரில் பாதாள சாக்கடை கலக்கிறதா அப்படின்னு எல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா அது ரோட் ஷோ. அந்த பந்தல்குடி வாழ்க்கை கால்வாயை பத்தி பேசியிருந்து அதை சுவர் கட்டுங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா அது ரோட் ஷோ.
எங்கெல்லாம் இது போல குறைகள் இருக்கிறதோ அந்த குறைகளை எல்லாம் நீங்க 25 கிலோமீட்டர் கேட்டுட்டு போய் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை உடனடியாக அந்த ரோட் ஷோல அந்த ரோட்ல நின்று நீங்க சரி செய்ய சொல்லியிருந்தீங்கன்னா அது ரோட் ஷோ. அதை விட்டுட்டு ஏதோ சினிமா நடிகர் நடிகைகளை போல கையை குலுக்கி கொண்டு, கையை அசைத்து கொண்டு, கும்பிட்டு கொண்டு உங்கள் பெருமைக்கு பெருமிதம் சேர்க்கும் வகையில நடந்து போய்கிட்டு இது ரோட் ஷோ கிடையாதுங்க. இது திராவிட மாடலினுடைய கன்றாவி ஷோ. இது உண்மையான மக்களுக்கான ஷோ என்பது முதலமைச்சர் தன் நாற்காலியில் அமர்ந்து கொண்டு போடக்கூடிய கையெழுத்துல இருக்குது. எங்க ஐயா பெருந்தலைவர் காமராஜர் பண்ணார் பாருங்க, அதுதாங்க சிறந்த ஆட்சி, அதுதாங்க சிறந்த மாடல் ஆட்சி. என்றைக்காவது காமராஜரோ கக்கனோ ரோட் ஷோ நடத்தி இருக்கிறாங்களா? அப்ப நீங்க என்னன்னா உங்களுக்கான அரசியலுக்காக வரக்கூடிய தேர்தலை முன்னிறுத்தி உங்களை ஏதோ புனிதராக காட்டிக்கொள்வதற்காக, எந்த புனிதராக இருந்தாலும், ஆனா ஈடிலிருந்து நீங்க பண்ணின விஷயம் உங்களுடைய மனவாடுன்னு சொல்லி சந்திரபாபனை நாயுடுவை கூட்டிட்டு போய் இதை வந்து ஒண்ணுமில்லாம ஈடி பிரச்சனையை ஒண்ணுமில்லாம ஆக்கினது, அதை ஏற்றுக்கொண்ட மோடி. இனி பாருங்க அந்த இடி சம்பந்தமா நீங்க வேணா பார்ப்போமே, இனிமேல் அதுல என்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்க தானே போறோம். அதையும் இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து ரோட் ஷோ நடத்தி என்ன பிரயோஜனம்? ஒருத்தர் ரோட்ல சென்னையில ECR ரோட்ல கருப்பு சிவப்பு கொடி போட்டு பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை அச்சப்படுத்துற விதத்துல நடு ராத்திரியில குறுக்க வண்டியை போட்டு நிப்பாட்டினா கருப்பு சிவப்பு கொடியை போட்டு, அது எந்த ரோட் ஷோ? ஞானசேகரன் ஒரு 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 அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள நுழைஞ்ச ஒரு மாணவி மேல் பண்ணார், அது எந்த ஷோ? இப்ப சமீபத்துல தெய்வ செயல்ங்கிறவன் ஒரு செயல் பண்ணியிருக்கானே, அது எந்த ஷோ? ரோட் ஷோவை பேசக்கூடிய நடத்தக்கூடிய இதே திமுக இதுகளை பத்தி எல்லாம் பட்டியலிடணும், அட்டவணைப்படுத்தணும், இதையெல்லாம் மக்கள் சிந்திக்கணும். ஒரு ரோட் ஷோங்கிறது எப்படிங்கிறத நம்ம விளக்கி இருக்கிறோம், அப்படி நடந்துச்சா இது அப்படிங்கிறத மக்கள் நினைக்கணும். எதற்காக அவர்கள் 4 ஆண்டு கழித்து இப்போ வந்து ரோட் ஷோ நடத்திக்கிட்டு இருக்காங்க? வருஷ வருஷம் வந்திருக்கணும்ல, நீங்க வரல, உங்க அமைச்சர்கள் ரோட் ஷோ நடத்திருக்கணும்ல, குறைகளை கேட்டிருக்கணும்ல. அப்ப இதையெல்லாம் தெரியாத, இதையெல்லாம் கண்டுகொள்ளாத, இந்த அரசியலெல்லாம் புரியாத ஒரு கூட்டம் ஒரு காலத்துல இருந்துச்சு. ஆனால் இப்ப இருக்கிற கூட்டம் அப்படிப்பட்ட கூட்டம் இல்லை. நீங்கள் செய்த ரவுடிசம், நீங்கள் செய்த கொலை கொள்ளை எல்லாத்தையும் புரிந்தவர்கள். இன்று நீங்கள் மக்களை ஏமாற்றுகிற விதம், நீங்கள் பண்ணக்கூடிய ஊழல், டாஸ்மாக்ல செய்து கொண்டிருக்கிற ஊழல், டாஸ்மாக் தவிர்த்து எல்லா துறைகளும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஊழல், இது எல்லாத்தையும் மக்கள் முக்கியமான ஷோவாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வரக்கூடிய தேர்தலில் அதற்கான பதிலை, அதற்கான ஒரு தீர்ப்பை மக்கள் உங்களுக்கு அளிப்பார்கள். நன்றி, வணக்கம்.